ஹாய் அண்ட் வணக்கம் மக்களே, welcome to trending வண்டி சேனல். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன வண்டி பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா லாரி தாங்க. அசோக் லேலாண்டோட பதினாலு வீல் கொண்ட பிஎஸ் ஃபோர் மாடல் தாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. பாடி லாரி தான். முப்பத்தேழுக்கு பதினெட்டு வண்டிங்க. எஸ்எம்சிஎம்ஸ் எம்பி கரண்ட் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டிக்கு பார்த்துட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். எடுத்திங்கன்னா நீங்கள் செகண்ட் ஓனராக வருவீங்க. பதினாலு ஒரிஜினல் ஆவரேஜ் டயர் தாங்க இந்த வண்டிக்கு. பார்ட்டி லாரி தாங்க இந்த வண்டி. பாடி கண்டிஷனில் நீட்டாக இருக்க வண்டி தாங்க இது. இதோட லொக்கேஷன் பார்த்துட்டிங்கன்னா திருவண்ணாமலை. இவங்களோட ஃபோன் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூற்றி ஒன்று எழுபத்தி ஆறு எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு. இப்போ வண்டியோட விலை சொல்கிறேன். இது வந்து இருபத்தி ஏழு லட்சங்க. அங்கே போய் நீங்கள் பேசி கன்வின்ஸ் பண்ணி மாற்றிக்கலாம் ரேட் கூட. நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி இவங்களுக்கு ஒன்ஸ் கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு போங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை விட மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்து போடுற வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி.